Hi friends, welcome to Yall kitchen. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா சிம்பிள் ஹெல்த்தி பிரேக்ஃபாஸ்ட்டு தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், ஹெல்த்தியாகவும் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். டயட்டில் இருக்கிறவங்களாம் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நேரத்துக்கு பசியே எடுக்காது, உங்களுக்கு வயிறு ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி ஹெல்த்தி வீடியோஸ் நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் யாழ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். உங்ககிட்ட ஒரே ஒரு சப்பாத்தி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஹெல்த்தியாக சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். இதுக்கு 3 பீன்ஸை நான் பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அடுத்து ஒரு சப்பாத்தியை நீள நீளமாக நூடுல்ஸ் மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அப்புறம் கோஸையும் நம்ம நீள நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கேப்சிகம் இதையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். அதில் 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் சோம்பு. இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த பீன்ஸையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போது பீன்ஸு கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம கோஸையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அப்புறம் கோஸுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் கேப்சிகத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போது கேப்சிகத்தை நல்லா வேக வைக்கிறதுக்காக லைட்டாக தண்ணி தெளித்து அதை கிளறிட்டு நம்ம மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு வேக விட்டுடலாம். கேப்சிகம் ரொம்ப வேகணுன்ட்டு அவசியம் இல்லை, நமக்கு கொஞ்சம் அரை வேக்காடாக இருந்தால் நல்லாயிருக்கும் நமக்கு எடுத்து சாப்பிட்றப்ப. அடுத்து நம்ம கட் பண்ணி வச்சிருந்த சப்பாத்தியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். வதக்கி விட்டதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துருக்கேன். நீங்கள் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம், இல்லை பெப்பர் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதில் வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா வெஜிடபிள்ஸ் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். கேரட்டு, கோஸு இந்த மாதிரி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றப்ப நம்ம வெஜிடபிள்ஸும் நிறைய சாப்பிட்ட மாதிரி இருக்கும், வயிறு ஃபுல்லாக இருக்கும். டயட்டில் இருக்கிறவங்களாம் இதை கண்டிப்பாக எடுத்துக்கலாம், ஏன்னா அடுத்து பசியே எடுக்காது. நம்ம டேஸ்ட்டாக சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும், டயட்டில் இருந்த மாதிரியும் இருக்கும், வயிறு ஃபுல்லான மாதிரியும் இருக்கும். அதனால் அடுத்தது சாப்பிட்ணும் இல்லை ஸ்நாக்ஸ் சாப்பிட்ணும் அப்படிலாம் தாட்டும் வராது. டெய்லியும் ஒரே மாதிரி பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிடலாம் நம்ம. அடுத்து இதில் வந்து ஒரு முட்டை சேர்த்துருக்கேன். அதுக்கு தேவையான அளவு உப்பு, மஞ்சள், அப்புறம் பெப்பர், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு 2 நிமிஷம் மூடி வச்சு எடுத்தோன்னா உங்களுக்கு செம்ம டேஸ்ட்டாக ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி. இதில் வேணும்னா நீங்கள் சாஸ் கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். இதை பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் சாப்பிட்டுக்கலாம், இல்லை ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி பண்ணி கொடுக்குறப்ப குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி சிம்பிள் அண்ட் ஹெல்த்தி வீடியோஸ் நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் யாழ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.